Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2013 கேட்கப்பட்ட தமிழ் group2 கேட்கப்பட்ட வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்ட் 1 பார்த்துருப்போம். பார்க்காதவங்க பார்ட் 1 பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம பார்ட் 2 பார்க்கலாம். 41வது கேள்வி. இதுக்கு முன்னாடி நம்ம 40 கேள்விகள் பார்த்துட்டோம். விடைக்கேற்ற வினாவை தேர்க. கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். ஆன்சர் ஆப்ஷன் பி, கீழிருந்தும் கீழல்லவர் யார்? 42வது கேள்வி. எல்லற்க என்றும் எளியர் என்று என்பெரினும் இத்தொடரில். ஸோ பாருங்க, முற்றுமோனை இதில் அமைந்திருக்கு. ஸோ முற்றுமோனை அப்படின்னா 4 இடத்துல, அதாவது முதல் சீர் இது. ஸோ இது முதல் சீர், இது இரண்டாவது சீர், இது மூன்றாவது சீர், இது நான்காவது சீர். ஓகேவா? ஸோ நான்காவது சீரில் ஸோ 4 இடத்துலையும் பாருங்க ஏ ஏ ஏன்னு வந்திருக்கு இல்லையா? ஸோ ஏ இதுலையும் ஏ, அதே மாதிரி 4 இடத்துலையும் வந்து ஒன்றி வந்தால் அது முற்றுமோனை. ஓகேவா? ஸோ 4 சீர்கள்லையும், ஸோ இந்த ஒரு சீர் இது, இது இரண்டாவது சீர், இது மூன்றாவது சீர், இது நான்காவது சீர். நான்கு சீர்கள்லையும் முதல் எழுத்து ஒன்றி வருது அப்படிங்கிறதுனால இது முற்றுமோனை. 43வது கேள்வி. பட்டியல் 1இல் உள்ள சொற்களை பட்டியல் 2இல் உள்ள இலக்கண குறிப்பிலிருந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, மலையின் உச்சி, மலை உச்சி அப்படின்றதுக்கு மலையின் அது உச்சி. ஓகேவா? ஸோ ஆறாம் வேற்றுமை தொகைனா அது வரும். ஓகேவா? ஸோ அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. அப்போ இது பிரிச்சு பாருங்க, மலையின் அது உச்சி. ஓகேவா? ஸோ நல்லறம் அப்படிங்கிறதுக்கு பண்பு தொகை. நல்லறம் அப்படின்னா நன்மை கூட்டல் நன்மை கூட்டல் அறம். ஓகேவா? ஸோ அப்படி பிரிக்கும் போது மை அப்படிங்கிற விகுதி வர்றதுனால இது பண்பு தொகை. சத்த பாருங்க, தொழுதோர் அப்படின்னு இருக்கு இல்லையா? தொழுதோர் அப்படிங்கிறது வினையால் அடையும் பெயர். ஆர் அப்படின்னு முடியுது இல்லையா? ஸோ அது மாதிரி முடிஞ்சா அது வினையால் அடையும் பெயர். அடுத்ததா கரை. இங்க பாருங்க, கரை கண்ட அப்படிங்கிறதுக்கு கரையை கண்ட. ஓகேவா? ஸோ கரையை கண்ட அப்படின்னு வருது இல்லையா? ஸோ I விகுதி மறைந்து வருது. ஸோ பிரிக்கும் பொழுது நிலைமொழியில என்ன வருது? கரையை அப்படின்னு வருது இல்லையா? ஸோ I இங்க மறைஞ்சு வர்றதுனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. ஆன்சர் ஆப்ஷன் பி 4 1 2 3. 44வது கேள்வி பாருங்க. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இக்குறளில் அமைந்துள்ளது எது அடி எதுகைன்னு கேட்குறாங்க. ஸோ அடினா என்னன்னு பாருங்க, இந்த மாதிரி இது முதல் அடி, இது இரண்டாவது அடி. ஓகேவா? ஸோ இந்த இரண்டு அடிகளில் நம்மளுக்கு எதுகைனா என்ன? எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது. ஓகேவா? ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. மோனா இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ மோனா இங்கே வான்னு சொல்லிட்டு அம்மா கூப்பிடுறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? மோனா பொண்ணு எதுக்குமா கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா? ஸோ முதல்ல மோனா கூப்பிடுறாங்க, இரண்டாவதா எதுக்குமான்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ எதுகை அப்படிங்கிறது இரண்டாவது எழுத்து ஒன்றி வரணும். இரண்டாவது எழுத்து எங்கே ஒன்றி வருது பாருங்க, தோ இன். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தோ இன், இந்த மாதிரி வந்து இரண்டாவது எழுத்து இங்கே தான் ஒன்றி வருது. அப்போது தோன்றின் தோன்றலின் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தோன்றின் தோன்றலின். அடுத்ததா 45வது கேள்வி.
ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. இப்பாடலில் அமைந்துள்ள தொடைகளின்படி சரியான விடையை சுட்டுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி, அடி எதுகையும் அடி இயைபும் வந்துள்ளதா சொல்கிறாங்க. ஸோ அடி எதுகைனா என்ன? எதுகைனா இரண்டாவது எழுத்து. ஸோ இரண்டாவது எழுத்து எங்கே பாருங்க, ஈன்று சான்றோர், முன்னாடி பார்த்த மாதிரி தான். ஸோ இங்கே ரெண்டு இடத்துலையுமே இன் இன் அப்படிங்கிறது இரண்டாவது எழுத்துல ஒன்றி வர்றதுனால இது எதுகை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் இது எதுகை. முதல் எழுத்தை பாருங்க, இங்கே ஈன்னு இருக்குது, இங்கே சான்றோன்னு இருக்கு. ஓகேவா? சான் இருக்கு. அப்போது மோனை கிடையாது. ஓகேவா? ஸோ மோனைன்னு தெரிஞ்சிச்சு, மோனை இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. எதுகை மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ அப்போ எதுகை இருக்குது, அது என்ன எதுகை? அடி எதுகையாக இருக்குது. ஓகேவா? அடி எதுகையாக இருக்குது. ஓகேவா? ஸோ இது முதல் அடி, இது இரண்டாவது அடி. இது இரண்டாவது அடியில் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வரதுனால இது அடி எதுகை. அடுத்ததாக இயைபுனா என்ன? லாஸ்ட்டில் ஒரே மாதிரி வர்றது. ஓகேவா? ஸோ ஒரே மாதிரி அந்த சொற்கள் வந்து வருது இல்லையா? ஸோ கடனே கடனே அப்படின்னு முடியறதுனால இது அடி இயைபு வந்திருக்கதா சொல்கிறாங்க. இயைபு அப்படிங்கிறது லாஸ்ட் எழுத்து ஒன்றி வர்றது, ஒரே மாதிரி வர்றது. அடி அப்படிங்கிறது முதல் அடி, இரண்டாவது அடி, அடியில் வந்து ஒன்றி வர்றதுனால இது அடி இயைபு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததா 46வது கேள்வி, பொருந்தா இணையை கண்டறிக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பன்றி அப்படிங்கிறது கத்தும் அப்படின்றது தவறானது. ஓகேவா? ஸோ இதான் வந்து பொருந்தாத இணை. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. புறா வந்து குறுகுறுக்கும், வண்டு இரையும், ஆந்தை அலறும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் group2ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆந்தை அலறும், வண்டு இரையும், புறா குறுகுறுக்கும். அடுத்ததா 47வது கேள்வி, பொருந்தா இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மஹால் அப்படிங்கிறது மனை அப்படிங்கிறது தவறான விடை. ஓகேவா? அடுத்ததா 48வது கேள்வி, கீழ்கு குறிப்பிட்ட பாடலில் உள்ள சொற்களில் எது சரியான எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்குறாங்க. ஆழிவடி அம்பு அலம்ப நின்றானும் அங்கொரு கால் ஏழிசை நூல் சங்கத்து இருந்தானும் நீள் விசும்பின். இங்க ஆழி அப்படிங்கிறது ஆழிக்கு ஆப்போசிட் என்னது? விரும்பின். ஓகேவா? ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா 49வது கேள்வி, எது எதிர்ச்சொல் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி, கடை கொட்க, அதுக்கு ஆப்போசிட் என்னன்னா கடைசியில். ஓகேவா? ஸோ அடுத்ததா 50வது கேள்வி, வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. தேடிய அப்படிங்கிறதுனுடைய வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி தேடி. 51வது கேள்வி, பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிறமொழி சொற்கள் அல்லாத எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி தேர்வு அச்சம் சிக்கலா.
52வது கேள்வி பாருங்க. பொறுத்துக, இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஊர் நீங்கினான் அப்படிங்கிறதுக்கு ஊர் நீங்கினான் அப்படின்னா நான்காம் வேற்றுமை தொகை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு நீங்கினான், ஓகே, ஊருக்கு சென்றான் அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ அப்போ ஊருக்கு அப்படின்னு வரப்போ ஸோ ஊருக்கு இக்கு கூ அப்படின்னு வருது இல்லையா? ஸோ கூ அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை தொகை. அப்போ கூன்னு வர்றதுனால அது நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்ததா வளவன் சட்டை அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகை பொறுத்த வரைக்கும் அது அப்படின்னு வந்துச்சுன்னா அது என்னது? ஆறாம் வேற்றுமை தொகை. ஓகேவா? ஸோ அது அப்படின்னு வரப்போ வளவன் அது சட்டை. ஓகேவா? வளவன் அது சட்டை. ஓகேவா? ஸோ அது அப்படின்னு வந்ததுனால அது என்னது? ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்ததா வேலன் மகன் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை. வேலன் கண் மகன். ஓகேவா? ஸோ வேலன் கண் மகன் அப்படின்னு வர்றதுனால அது ஏழாம் வேற்றுமை தொகை. குகை புலி அப்படின்னா ஐந்தாம் வேற்றுமை தொகை. பாருங்க, குகையின் புலி. ஓகேவா? ஸோ குகையின் புலின்னு வர்றதுனால அது ஐந்தாம் வேற்றுமை தொகை. ஓகேவா? ஸோ அடுத்ததா ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 2 3 1 4. 53வது கேள்வி பாருங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்க. ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஒழுக்கமுடைமை எவ்வளவு சிறப்பு பெற்றது. 54வது கேள்வி பாருங்க. பொறுத்துக, எடுத்துக்காட்டுகளுடன் இலக்கணத்தை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இடக்கரடக்கல் அப்படின்னா, ஸோ இடக்கரடக்கல் அப்படிங்கிறது கால் கழுவி வந்தான். ஓகேவா? ஸோ கால் கழுவி வந்தான் அப்படிங்கிறது மலம் கழிக்க சென்றான் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ மலம் கழிக்க செல்வது என்னன்னு சொல்லுவாங்க? கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதாவது பொது இடங்களில் சொல்லத்தகாத வார்த்தைகளை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? மறைச்சி சொல்கிறது தான் வந்து அதாவது இடக்கரடக்கல் சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து குழுக்குறி அப்படிங்கிறது பரி. ஓகேவா? ஸோ அதாவது ஒரு குழுவுக்கு மட்டுமே வந்து தெரியக்கூடியது, அதாவது ஒரு குழுவுக்கு மட்டுமே அவங்க வந்து பயன்படுத்தக்கூடியது குழுக்குறி. அடுத்ததாக மங்களம் பாருங்க. மங்களம் அப்படிங்கிறது இறைவனடி சேர்ந்தார். அதாவது ஒரு கெட்ட விஷயங்களை நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு மங்களமாக சொல்கிறது தான் வந்து இறைவனடி சேர்ந்தார். அதாவது இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால வந்து இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மங்களமாக சொல்கிறது தான் மங்களம். அடுத்ததா 55வது கேள்வி, சந்தை பிழை இல்லாத தொடரை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி இயற்கை பிரிவுகள் செயற்கை பிரிவுகளாய் தீமை விளைத்தலை கண்டார். ஓகேவா? ஸோ இக்கு வந்து இங்கே இடம்பெறுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா க ச த ப முன் என்னது வல்லினமை மிகுது பாருங்க. இங்கே தீமைக்கு முன்னாடி இத்து, பிரிவுக்கு முன்னாடி இப்பு, இங்கே பிரிவுக்கு முன்னாடி இப்பு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் 56வது கேள்வி, வேர் சொல்லை தெரிவு செய். நல்கிய. ஆன்சர் ஆப்ஷன் பி நல்கு என்பது சரியான விடை. 57வது கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க.
ஊமை கண்ட கனவு போல. இதற்கு ஆப்ஷன் பி தவிப்பு கூற இயலாமை. ஓகேவா? ஸோ இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த டைம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது 58வது கேள்வி, விளம்பல் என்ற பெயர் சொல்லின் வகையறிக. இல்லுன்னு முடியுது இல்லையா? ஸோ அல்லு தள்ளு அப்படின்னு முடிஞ்சாலே அது என்னது? தொழிற்பெயர். ஓகேவா? விளம்பல் அல்லுன்னு முடியுது பார்த்தீங்களா? ஸோ அப்படி முடிஞ்சால் அது என்னது? தொழிற்பெயர். அடுத்ததா 59வது கேள்வி, வேர் சொல் தெரிவு செய். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அஞ்சு. ஓகேவா? ஆப்ஷன் பி அஞ்சு. 60வது கேள்வி, சாண்டில் என்ற ஆங்கில சொல்லிற்கு பொருள் கீழ்காணும் விடைகளில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி மணல். 61வது கேள்வி, செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது. ஓகேவா? ஸோ செயப்பாட்டு வினை அப்படிங்கிறப்ப பட்டது அப்படின்னு வந்துச்சுன்னா அது செயப்பாட்டு வினை. அடுத்ததா 62வது கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். பாரதியை எல்லோரும் போற்றுவர் எவ்வகை வாக்கியம் என சுட்டுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே உடன்பட்டு அப்படி இருக்கிறதுனால அது என்னது? உடன்பாட்டு வாக்கியம். 63வது கேள்வி, பிறவினை சொற்றொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மாதவி நடனம் கற்பித்தாள். மற்றவங்களுக்கு கற்பிக்கிறதுனால இது பிறவினை சொற்றொடர். ஓகேவா? 64வது கேள்வி, தன்வினை வாக்கியத்தை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பூவிழி பெரிய புராணம் பயின்றாள். ஆப்ஷன் பி தான் சரியானது. ஸோ பயின்றாள் அப்படிங்கிறவ அவளாவே பயின்றதுனால இது தன்வினை வாக்கியம். ஓகேவா? ஸோ அடுத்ததா 65வது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள குறட்பாவில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்புகள் தேர்வுன்னு கொடுத்துருக்காங்க. முக நகன்னு வருது இல்லையா? ஸோ ஆன்னு முடிஞ்சாலும் அது என்னது? பெயரெச்சம். ஓகேவா? ஸோ முக நகை அப்படிங்கிறது பெயரெச்சம். அகநகை அப்படிங்கிறது அதுவும் வந்து ஆள முடியறதுனால அதுவுமே என்னது? பெயரெச்சம். ஓகேவா? ஸோ அப்போ ஆப்ஷன் ஏல தான் இருக்குது பெயரெச்சம் பெயரெச்சம். ஓகேவா? ஸோ ரெண்டுமே பெயரெச்சம் தெரிஞ்சிச்சு. நட்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூ பூ தல் சி பூ கை. ஸோ இந்த மாதிரி வந்து எழுத்துக்களை முடிஞ்சால் அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். ஓகேவா? ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ பெயரெச்சம் பெயரெச்சம் தொழிற்பெயர். அடுத்ததாக 66வது கேள்வி, வேகர் என்ற ஆங்கில சொல்லுக்கு கீழ்காணும் விடைகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. வேஜர் அப்படின்னா கூலி வாங்குபவர். ஓகேவா? 7வது கேள்வி பாருங்க, மொழிக்கு இறுதியாக வரும் சரியான மெய்யெழுத்து தொடரை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஞஞன நமன. ஓகேவா? ஸோ ஞஞன நமன எரள வழல. ஸோ இதில் வந்து அதாவது இது இந்த மெய்யெழுத்து தொடர் தான் வந்து மொழிக்கு இறுதியில் வரும். அடுத்ததாக 68வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்பது சரியான விடை, ஆப்ஷன் சி. அடுத்ததாக 69வது கேள்வி, செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பட்டதுன்னு முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ பட்டதுன்னு பார்த்தீங்கனாலே அது என்னது? செயப்பாட்டு வினை. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி முத்தமிழ் மூவேந்தர்களால் வளர்க்கப்பட்டது.
70வது கேள்வி பாருங்க. பொருந்தாத இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி அறிவை தெரிவை. அடுத்ததாக 71வது கேள்வி. பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்புப்படி பின்வரும் சொற்களில் தவறான பிரித்தறிதலை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி புக்கேன் அப்படிங்கிறது புக்கு கூட்டல் ஏன்னு வராது. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து தவறாக இருக்குது. அடுத்ததா 72வது கேள்வி. நூல்களோடு நூல் ஆசிரியர்களை பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மானுடம் வெல்லும் அப்படிங்கிறது யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன் எழுதியிருக்காரு. மெர்க்குரி பூக்கள் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா பாலகுமாரன் எழுதியிருக்காங்க. வேருக்கு நீர் யார் எழுதியிருக்காங்கன்னா ராஜம் கிருஷ்ணன். இது நம்ம 10th புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ புக் பேக்கில் இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக குருதி புனல் யார் எழுதியிருக்காங்கன்னா இந்திரா பார்த்தசாரதி எழுதியிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி 3 4 2 1. அடுத்ததாக 73வது கேள்வி. பிடி பயின்று தரும் பெரும் களிறு போல இதில் வரும் வினையெச்சம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பயின்று அப்படிங்கிறது ஊன் முடியுது இல்லையா? ஸோ பயின்று லாஸ்டில் சொல்லும்போது நம்மளுக்கு ஊன் முடிஞ்சால் அது என்னது? ஊன் வந்து மட்டுமே முடியுதுனால இது என்னது? ஆப்ஷன் பி பயின்று என்பது சரியான விடை. ஸோ களிறு போல அப்படிங்கிறப்ப இப்போ வரும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல இப்போ இருந்தாலும் அது கிடையாது. ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து ஊன் வருதில்ல வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஸோ இது வராது, பயின்று என்பது தான் சரியான விடை. 74வது கேள்வி பாருங்க. சா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சா இதை வந்து நம்ம பிரிச்சா என்ன வருது பாருங்க. செத்தான் அப்படிங்கிறத பிரிச்சா என்ன வருது? சே. ஓகேவா? சே வந்து சாவா வந்து விகாரமாக மாறும். ஓகேவா? சே இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி செத்தான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததா 75வது கேள்வி. நிலத்திற்குரிய உரிப்பொருள் அமைந்த விடையை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நிலமும் அதற்கான உரிப்பொருளும் கொடுத்துருக்காங்க. ஸோ மலை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புணர்தல். அடுத்ததாக காடு அப்படிங்கிறதுக்கு இருத்தல், வயல் ஊடல், கடல் அப்படிங்கிறதுக்கு இரங்கல். ஆன்சர் ஆப்ஷன் பி 3 4 1 2. 76வது கேள்வி பாருங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்கன்னு கொடுத்துருக்காங்க. சேர்ந்த புறவின் நிறைத்தன் திருமேனி ஈர்த்து உயிர் துளைத்தான் ஏறினான். அதாவது ஆப்ஷன் ஏ புறாவின் நிறைக்கு ஈடாக அரசன் என்ன செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஓகேவா? ஸோ பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேர்ந்த புறவின் நிறை தன் திருமேனி, அதாவது தன்னுடைய சதையிலேருந்து கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதற்கு ஈடாக வந்து என்ன பண்ணுறாங்க, தன் தசையை வந்து கொடுத்ததுனால இது புறாவின் நிறைக்கு ஈடாக அரசன் வந்து என்ன செய்தான் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஓகேவா? ஸோ அடுத்ததா 77வது கேள்வி. விடைக்கேற்ற வினாவை தேர்க. முதல் இலார்க்கு ஊதியம் இல், அதாவது முதலீடு இல்லாதவருக்கு ஊதியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதலீடு இல்லாதவருக்கு எது கிடையாது? ஓகேவா? 78வது கேள்வி பொறுத்துக. பம்மல் சம்பந்த முதலியார் சபாபதி லீலாவதி எழுதியிருக்காரு. சங்கரதாஸ் சுவாமிகள் அபிமன்யு எழுதியிருக்காரு. பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி எழுதியிருக்காரு. அருணாச்சல கவிராயர் பார்த்தீங்கன்னா ராம நாடகம் எழுதியிருக்காரு. ஓகேவா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 3 4 1 2. 79வது கேள்வி பிரித்தெழுதுக. பச்சூன். ஸோ பச்சூன் அப்படிங்கிறது பசுமை கூட்டல் ஊன் என்பது சரியான விடை. Answer option B. 80வது கேள்வி பிரித்தெழுதுக. பெரியன். பெரியன் அப்படிங்கிறது பெருமை கூட்டல் அன். ஓகேவா? ஸோ 81வது கேள்வி பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்புப்படி பின்வரும் சொற்களில் சரியான பிரித்தறிதலை கண்டறிக. வாழ்த்துவம் அப்படிங்கிறது வாழ்த்து கூட்டல் இவ்வு கூட்டல் அம். ஓகேவா? So answer option C. 82வது கேள்வி பொறுத்துக. அகிலன் சித்திரபாவை எழுதியிருக்காரு. ஜெயகாந்தன் சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. கி ராஜநாராயணன் என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலபுரம் அப்படிங்கிற கதை எழுதியிருக்காரு. கல்கி பார்த்தீங்கன்னா அலையோசை எழுதியிருக்காரு. ஓகேவா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 2 4 1 3. 83வது கேள்வி ஆதிசங்கரர் இவரை திராவிட சிசு என்றார். So answer option C Thirugnana Sambandar. 84வது கேள்வி பகுபத உறுப்பிலக்கணம் அமைப்புப்படி பின்வரும் சொற்களில் சரியான பிரித்தறிதலை கண்டறிக. ஆர்த்த அப்படிங்கிறது ஆர் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ என்பது சரியானது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ சரியானது. 85வது கேள்வி நாடக உலகின் இமயமலை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி சங்கரதாஸ் சுவாமிகள் தான். 86வது கேள்வி எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இக்குறளில் சீர் எதுகை வந்திருக்கா, சீர் இயைபு வந்திருக்கா, இரண்டாவது அடியில் மட்டும் சீர் எதுகை வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பாருங்க, சீர் எதுகை வந்திருக்கு. ஓகேவா? ஸோ எதுகைனா என்ன? இரண்டாவது எழுத்து. ஓகேவா? ஸோ நை, இங்கேயும் நை வந்திருக்கு. அப்போது சீர் எதுகை. ஓகேவா? இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் அது என்னது? எதுகை. ஓகேவா? சீர் எதுகை சீரில் வந்திருக்கிறதுனால இதுதான் சீர். ஒரு சீர், இது இரண்டாவது சீர், இது மூன்றாவது சீர், இது நான்காவது சீர். அப்போது சீர்களில் ஒன்றி, அதாவது இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கிறதுனால இது சீர் எதுகை. ஸோ அதே மாதிரி பாருங்க, சீர் இயைபு வந்திருக்கு. ஓகேவா? சீர் இயைபுனா என்னன்னா லாஸ்ட்ல வந்து தானும் முடிஞ்சிருக்கா, இங்கேயும் தானும் முடிஞ்சிருக்கு. அப்போது சீர் இயைபு வந்து வந்திருக்கு. அப்போது சீர் எதுகையும் சீர் இயைபும் வந்திருக்கு. இரண்டாவது அடியில் மட்டும் சீர் எதுகை வந்திருக்கதா சொல்கிறாங்க. இதில் எதுகையே இல்லை. ஓகேவா? ஸோ ரெண்டாவது எழுத்து ஒன்றியே இல்லை, அதனால வந்து இது தவறானது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 2 சரியானது. 87வது கேள்வி பாருங்க. எதுகை தொகையின் இலக்கணம். முதல் எழுத்து அளவொத்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்னது? எதுகை தொகை இலக்கணம் சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் எழுத்து அளவொத்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் என்னது? எதுகை. ஓகேவா? ஸோ அடுத்ததா 88வது கேள்வி பின்வருவனவற்றுள் எது மோனை இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மோனைனா என்னது? முதல் எழுத்து ஒன்றி வரணும். ஸோ இதில் பாருங்கள், முதல் எழுத்து ஒன்றி வருதா? அதே மாதிரி இதில் பாருங்கள், கூ அதுக்கு இனமான கா ஒன்றி வருது. ஸோ இதுலேயும் கா அதற்கு இனமான கா ஒன்றி வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கூக்கு இங்கே சம்மந்தமே இல்லாமல் நீ இருக்குது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் பொருத்தம் இல்லாமல் மோனையாக இருக்குது. ஓகேவா? ஸோ பொருத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால இதில் மோனை இல்லை. ஓகேவா? ஸோ அடுத்ததா 89வது கேள்வி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பின்வருவற்றுள் காய்ச்சீர் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து காய்ச்சீர். ஓகேவா? ஸோ எழுத்தெல்லாம் இது பிரித்து பார்க்கணும். ஸோ பிரித்து பார்த்தா என்ன வருது பாருங்கள். எழுத்தை வந்து பிரிங்க, எழுத்து தெல்லு அதுக்கப்புறம் லாம். ஓகேவா? ஸோ இதை பிரித்தா என்ன வருது? காய்ச்சீர் வரும். ஓகேவா? ஸோ அடுத்ததா 90வது கேள்வி பாருங்க. கொடுக்கப்பட்டுள்ள குறட்பாவில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்புகள் தேர்வுன்னு கொடுத்துருக்காங்க. கற்றிலல் ஆயினும். ஓகேவா? ஸோ கற்றிலல் ஆயினும் அப்படின்னா அதாவது இழிவுபடுத்துறத வந்து என்ன பண்ணுறது, ஒரு சிறப்பாக வந்து கூடுறது. ஓகேவா? ஸோ இந்த சாப்பாடு என்ன, அது நாயும் விரும்பாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது வந்து இழிவை வந்து சிறப்பு உண்மையாக சொல்கிறது. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து இழிவு சிறப்புண்மை. வியங்கோல் வினைமுற்று. அடுத்து பாருங்க, கேட்க கன்னு முடிஞ்சால் அது என்னது? வியங்கோல் வினைமுற்று. ஓகேவா? வாழ்க வைக அப்படின்னு வருது இல்லையா? ஸோ கன்னு முடிஞ்சாலும் அது வியங்கோல் வினைமுற்று தான். ஸோ அடுத்ததாக பாருங்க, ஊற்றான் துணைன்னு இருக்கு இல்லையா? ஸோ அது பார்த்தீங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயர். விகுதிகள் இல்லாமல் பகுதி மட்டுமே வந்து தொழிலாற்றுவதற்கு முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதை வந்து முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்ததாக 91வது கேள்வி. பெயர் சொல்லின் வகையறிதல் முக்கண்ணன். ஓகேவா? ஸோ முக்கண்ணன் அப்படிங்கிறது ஆப்ஷன் சி காரண இடுகுறி பெயர். ஓகேவா? ஸோ முக்கண்ணன் அப்படிங்கிறது காரண இடுகுறி பெயர். ஒருத்தவங்க அதாவது காரணம் கருதி முன்னோர்கள் வந்து இட்டு வழங்கிய பெயர் தான் என்னது? காரண இடுகுறி பெயர். அடுத்த 92வது கேள்வி. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியத்தை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. நீ சிறந்தவன் அல்லை. ஓகேவா? ஸோ அது வந்து நம்ம பின்னாடி கிளாஸில் பார்க்கலாம் ஒருமை பன்மை என்ன அப்படின்ட்டு. அடுத்ததா 93வது கேள்வி. பெயர் சொல்லின் வகையறிதல் கடல் பணிந்தான். அது வந்து தானியாகு பெயர். ஸோ வந்து ஒரு கடல் அப்படிங்கிறது ஒரு பொருளை குறிக்கிறதுனால அது என்னது? தானியாகு பெயர். ஓகேவா? ஸோ அடுத்தது 94வது கேள்வி. ஏன்சிஸ்டர் அப்படிங்கிறதுக்கான நேரான தமிழ் சொல்லை கேட்டிருக்காங்க. ஸோ ஏன்சிஸ்டர் அப்படின்னா முன்னோர்கள். ஓகேவா? இப்போ 95வது கேள்வி. பொருந்தா இணையை கண்டறிக. காயல் அப்படிங்கிறது போக். ஓகேவா? 96வது கேள்வி பாருங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்க. இழப்பினும் பிற்பயக்கும் நற்பால்வை, அதாவது இழந்தாலும் பிற்பயப்பவை எவை அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் question. So answer option C. 97வது கேள்வி. ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது பாருங்க, ஸோ காட்டில் முயலும் ஆமையும் நட்பாக இருந்தன. ஸோ வந்து பன்மை, ஒருமைனா என்னது? ஒன்றை வந்து சொல்கிறது. ஓகேவா? ஸோ பன்மை அப்படிங்கிறது என்னது? பல பேரை சொல்கிறது. அப்போது பன்மை அப்படிங்கிறது ரெண்டு பேர். இங்கே காட்டில் முயலும் ஆமையும் வந்து நட்பாக இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு இல்லையா? ஸோ அதனால் அது பன்மை. அடுத்த பாருங்க, மாணவன் நல்லொழுக்கம் உடையவர்கள். மாணவன், ஒரு மாணவனை தான் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து தவறானது. அதே மாதிரி பாருங்கள், காட்டில் முயலும் ஆமையும் நட்பாக இருந்தது. இருந்தது அப்படிங்கிறது ஒருத்தரை மட்டும்தான் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இருந்தன அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பாருங்கள், மாணவர்கள் நல்லொழுக்கம் உடையவர்கள். ஸோ இது கரெக்ட். ஓகேவா? ஸோ இது பன்மையில் இருக்கிறதுனால 2, 4 என்பது சரியான விடை. Answer option D. அடுத்தது 98வது கேள்வி, சந்தி பிழை இல்லாத தொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தமிழ் துறை பணியை விரும்பி கேட்டு ஏற்றவர் பரிதிமாற் கலைஞர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாக்கு என்ன வரும்? அதற்கு இணையான இப்பு வரும், தூக்கு இணையான இத்து வருது இல்லையா? ஸோ அதனால் இதுதான் கரெக்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ. 99வது கேள்வி, பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. விழி அப்படிங்கிறதுக்கு பொருந்தாத சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னவர்க்கே. ஓகேவா? அடுத்ததா 100வது கேள்வி, இலக்கண குறிப்பு சொல்லை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. முற்றுமை. ஓகேவா? ஸோ யாருக்கும் அப்படிங்கிறது முற்றுமை. அவ்வளோதான், நம்ம 100 கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால், அண்ட் கொஷின்ஸ் வந்து அதில் தான் அனுப்பப்படும். Thank you all.